நம்ம ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். போன பதிவு நம்ம திருவாலியமுதனார் பார்த்தோம். இப்போ purudottama nambi. அம்பலத்து அருள்நடம் ஆடவேயும் யாதுகொல் விளைவதென்று அஞ்சி நெஞ்சம் உம்பர்கள் வன் பழியாளர் முன்னே ஊட்டினர் நஞ்சை எந்தையும் உய்யேன். வன்பல படையூடை பூதம் சூழ வானவர் கணங்களை மாற்றியாங்கே எம் பெரும் பயலமை தீரும் வண்ணம் எழுந்தருளாய் எங்கள் வீதியூடே. தில்லை அம்பலத்து எங்கள் தேவ தேவை தேதிய அந்தணர் சிந்தை செய்யும் எல்லை அது ஆகிய எழில் கொள் ஜோதி என்னுயிர் காவல் கொண்டிருந்த எந்தாய். பல்லையர் பசும் தலையோடு இடறி பாதமெல்லாம் மலரடி நோவ நீ போய் அல்லினில் அருந்தவம் ஆடில் எங்கள் ஆருயிர் காவல் இங்கு அரிதுதானே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.